நம்முடைய நரிக்குறவர் காலனி சார்பாக உங்களை வருகை தந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த நேரத்தில் நம்முடைய நண்பர் பாலா அவர் தான் அந்த சிறகுகள் ஃபவுண்டேஷனுடைய ட்ரஸ்டுடைய சேர்மன். அவருக்கு உறுதுணையாக இருப்பவர் சுரேஷ். இவங்க வந்து நீண்ட காலமாக என்கிட்ட ஒரு ஒரு வருட காலமாக இந்த பகுதியில் இருக்கிற நரிக்குறவர் மாணவர்களுக்காக அந்த குழந்தைங்களுடைய வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டத்தை எடுத்துகிட்டு போகணும். அவங்களுடைய வாழ்க்கையில் அந்த குழந்தைங்க நல்லா வந்தால் அவங்க குடும்பமும் நல்லா இருக்கும். அதுக்காக இந்த ஒரு நிகழ்ச்சி நாங்கள் ஏற்படுத்தியிருக்கோம். இது ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி வந்தோம் நாங்கள். அந்த மழையால் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. அது அது இன்னைக்கு நம்முடைய குழந்தைங்க பன்னெண்டு வயசுலேருந்து பதினாறு வயசுல இருக்கிற உட்பட்ட குழந்தைங்களை இப்போ வந்து ஒரு பன்னெண்டு குழந்தைங்க பேர் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பேருக்கு பேர் கொடுத்துருக்காங்கப்பா? பத்து பேருக்கு பேர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு இப்போ போட்டி வந்து ஆரம்பிக்க போகுது. அதில் யார் திறமசாலியோ அவங்கள அப்படியே ஒரு ட்ரைனிங் எடுத்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு உண்டான ட்ரைனிங்கை எல்லா செலவையும் வந்து சிறகுகள் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் மூலிமா எடுத்துக்கிறான்றது ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். அவருக்கு கை தட்டலாம். நம்ம இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்க இருக்கிற இங்க இருக்கிற நரிக்குறவர் நீங்க இதுல வந்து பயன்படணுன்றது ஒரு நல்ல நோக்கத்தோட தான் இந்த நிகழ்ச்சியில தமிழ்நாடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா இதுதான் முதல் ஆரம்பமே, முதல் கட்டமே. இது மாதிரி இவங்க வந்து அடுத்த கட்டத்துல வந்து எங்கெங்கெல்லாம் உங்க மக்கள் எங்க இருக்கிறாங்களோ அந்த மாதிரி மக்களை போய் பயன் போய் பார்த்து அந்த ஊர்ல போய் இது மாதிரி திறமைசாலிகளெல்லாம் அழைச்சி வந்து ஒரு கூட்டத்துல பார்த்து ஒரு இதுல யாரும் ஆரம்பிச்சு அவங்களுக்கு உண்டான விஷயத்தையும் தேர்ந்தெடுக்க செய்கிறது தான் சிறகுகள் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட். இதுக்கு உறுதுணையா இருக்கிறது ஃபெசிலியோ. ஃபெசிலியோன்னு ஒரு சிஎஸ்ஆர் அந்த கம்பெனி சார்பாக அது வந்து சாஃப்ட்வேர் கம்பெனி. அது அந்த சாஃப்ட்வேர் கம்பெனியும் இவங்க இந்த சிறகுகள் ஃபவுண்டேஷனுக்கு சப்போர்ட் பண்றாங்க, உறுதுணையாக இருக்கிறாங்க. நம்மளுடைய பகுதியில் இருக்கிற நரிக்குறவர்களுக்கு தயவுசெய்து இது சொல்லுங்க. நம்மளுடைய குழந்தைங்க வந்து படிப்பாங்க, சில பேர் போக மாட்றாங்க. ஆனால் திறமை இருந்து சில பேர் பயன்படுத்த மாட்றாங்க. அந்த திறமையை வந்து வெளிப்படுத்துறதுக்கு தான் இந்த ஒரு நிகழ்ச்சியை நம்ம ஏற்படுத்தி இருக்கிறோம். அதுக்கு வருகை தந்திருக்கிற நம்ம வட்டச்செயலாளர் சீதாராமன் அவர்களுக்கும், சுந்தரமூர்த்தி அவர்களுக்கும், ஜானகிராமன் அவர்களுக்கும், நம்ம பகுதியை சேர்ந்த துரைசாமி நகரை சேர்ந்த நம்ம சுதா இந்த நிகழ்ச்சியை கிட்டத்தட்ட ஒரு போன வாட்டியும் சரி இந்த வாட்டியும் சரி ஒவ்வொரு முறையும் சரி நம்ம குழந்தைங்களையும் உங்களெல்லாம் ஒருங்கிணைக்கணும்னா அந்த அம்மாட்ட சொன்னா போதும், சின்சியரா செய்வாங்க.
அப்படியா? மைக்கு நோண்டும் போது மைக்கு நோண்டாலும் அண்ணன் கை பாக்கெட்டில் குத்திடுவாங்க.
அது உறுதுணையா இருக்கிற ஜலபதி, நம்ம மோகனு, சம்பத்து சம்பத்து ஊர்ல எல்லாம் மலைக்கு போயிட்டான்.
அப்படியே இரு, அப்படியே இரு.
அதனால எல்லாரும் சேர்ந்து நம்ம சிறப்பா செய்ய போறோம்.
ஏய்.
இதுக்கு நீங்களா.